வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வேர்ப் ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா have to, has to. இது ரெண்டையும் எந்த சுச்சுவேஷனில் பயன்படுத்துறது, எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Have to, has to இது ரெண்டுக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, have to, has to ரெண்டுக்குமே அர்த்தம் வேண்டி இருக்கிறது, வேண்டி இருக்கிறது, செய்ய வேண்டி இருக்கிறது, படிக்க வேண்டி இருக்கிறது, நான் போக வேண்டி இருக்கிறது சொல்லுவோம் இல்லைங்களா? கட்டாய சூழல். வேண்டி இருக்கிறது நான் வேண்டும், கட்டாயமாக நான் அதை செய்ய வேண்டும், இந்த அர்த்தத்தில் தாங்க அது வரும். Have to அப்படின்னா வேண்டி இருக்கிறது, நான் வேண்டும் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். ஓகேங்களா? இது எந்த மாதிரி சுச்சுவேஷனில் பயன்படுத்தணும்னா, நம்மளை ஒரு செயல் செய்ய சொல்லி மற்றவங்க நம்மளை கட்டாயப்படுத்துவாங்க. நீ கட்டாயமாக நீ இதை செய்யணும், நீ இப்போ கட்டாயமாக நீ கடைக்கு போயே ஆகணும், இல்லைன்னா நீ இப்போ படித்தே ஆகணும், இல்லைன்னா நீ இந்த வேலையை நீ செஞ்சே ஆகணும்னு சொல்லி நம்மளை கட்டாயப்படுத்துவாங்க இல்லையா? மற்றவங்க நம்மளை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, ஒரு வேலையை நீ செய்யி அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணுற சூழலில் தான் இந்த have to, has to பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? ஒரு செயலை கட்டாயமாக நம்ம செய்ய வேண்டி இருந்தால் இதுக்கெல்லாம் have to, has to. எப்போ? ப்ரெசன்ட்லையா, பாஸ்ட்லையா, ஃப்யூச்சர்லையா? எந்த சுச்சுவேஷனில் அதை பயன்படுத்தணும்னா, இப்போ ப்ரெசண்ட்டில் நீ ஒரு வேலையை செஞ்சே ஆகணும் அப்படிங்கும் பொழுது இந்த have to, has to பயன்படுத்தணும் ப்ரெசண்ட்டில். ஓகேங்களா? எப்போ படுத்தணுங்க, எப்போ பயன்படுத்தணும்? ப்ரெசன்ட் சுச்சுவேஷன், இப்போ நிகழ்காலத்தில் பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும் பொழுது have to, has to பயன்படுத்துகிறோம். இப்போ புரிஞ்சுதுங்களா? வாங்க பார்க்கலாம். Have to யார் யாருக்கெல்லாம் வரும்? சப்ஜெக்ட் நம்ம மொத்தம் நம்ம எத்தனை பார்த்தோம்? 7 பார்த்தோம் இல்லைங்களா? சப்ஜெக்ட் ப்ரோனவுன் என்னென்னது? Subject pronoun I, we, you, they. I, we, you, they இவங்களுக்கெல்லாம் have to வருமா, has to வருமாங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க எல்லாருக்குமே have to, I have to, we have to, you have to, They have to. இப்போ இவங்க நாலு சப்ஜெக்ட்டுக்கும் have to வரும். I have to, we have to, you have to, they have to. ஓகேங்களா? நான் செய்ய வேண்டியிருக்கு. என்ன செய்ய வேண்டியிருக்கு? சமைக்கணுமா, படிக்கணுமா, தூங்கணுமா, நடக்கணுமா, இல்லை போகணுமா, இல்லை நான் டிவி பார்க்கணுமா? நான் என்ன செய்யணும்? I have to cook. நான் சமைக்க வேண்டி இருக்கிறது. இல்லைன்னா நான் சமைக்க வேண்டும். எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க, நான் வர்றதுக்குள்ளே நீ சமைச்சு வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. அப்போ நம்ம அதை கட்டாயப்படுத்துகிறாங்க நம்மளை. நம்ம செய்ய விருப்பம் இல்லை, இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம அதை இருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஒருத்தவங்க நம்மளை கட்டாயப்படுத்தும் பொழுது அந்த வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக I have to use பண்ணி தான் அந்த சென்டென்ஸை பேசணும். I have to cook, நான் சமைக்க வேண்டி இருக்கிறது. We have to cook, Veena நாங்கள், நாங்கள் சமைக்க வேண்டி இருக்கிறது. You have to cook, நீ சமைக்க வேண்டி இருக்கிறது, என்ன நீ சமைக்க வேண்டும். They have to, அவர்கள் சமைக்க வேண்டி இருக்கிறது. அவ்வளோதாங்க. இப்படி தான் சென்டென்ஸ் மேக் பண்ணணும். ஓகேங்களா? இதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். I have to cook, நான் சமைக்க வேண்டும். We have to cook, நாங்கள் சமைக்க வேண்டும். You have to cook, நீங்கள் சமைக்க வேண்டும், இல்லை நீ சமைக்க வேண்டும். They have to cook, அவர்கள் சமைக்க வேண்டும். இந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கும் கட்டாயமாக have to, have to, have to போடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்த சப்ஜெக்ட் யார் யார்? I, we, you, தே வந்துட்டாங்களா? அடுத்ததாக பாருங்கள், he, she, it. He, she, it இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வரும்போது நம்ம has to பயன்படுத்தணும். He has to, she has to, it has to. இப்போ இவங்களுக்கு என்ன சொல்லலாம்? இவங்களுக்குமே சமைக்கிறத வச்சுக்கலாம், இல்லை ரைட் வச்சுக்கலாம். He has to write, அவன் எழுத வேண்டி இருக்கிறது. She has to, அவள் எழுத வேண்டி இருக்கிறது. It has to write, அது எழுத வேண்டி இருக்கிறது. ஓகேங்களா? இந்த இடத்துல கமலா இல்லை எனி நேம் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நேம் கூட வந்ததுனாலும் கமலாங்கிறது ஷீ தானே. இப்போ ஷீக்கு has to, Kamala has to write, Kamala எழுத வேண்டி இருக்கிறது. இப்போ புரியுதுங்களா? I, we, you, தே வந்தால் have to போடணும். He, she, இட்டு இதை எனி நேம் வந்துட்டாங்கன்னா has to சேர்க்கணும். ஓகேங்களா? இப்போ வாங்க, இதனுடைய ஸ்ட்ரக்சர் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட், ஃபஸ்ட்டு என்னங்க வரணும்? ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட், அடுத்ததா have to, have to, அதுக்கப்புறமா பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் 1. ஓகேங்களா? இந்த சப்ஜெக்ட்டுங்கிறது யார் யார்? நான் have டூவில் வந்திருக்கு. அப்போ இந்த சப்ஜெக்ட் இந்த இடத்துல யார் யார் வருவா? I, we, you, தே. இவங்க 4 சப்ஜெக்ட்டும் தான் have to வருவாங்க. ஓகேங்களா? இது ஒரு ஸ்ட்ரக்சர். ஆனால் have to வந்தாலும் has to வந்தாலும் பக்கத்தில் என்ன தான் சேர்க்கணுங்க? பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் 1 தான் சேர்க்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, subject plus has to plus verb 1. Has to வரணும்னா யார் யார் சப்ஜெக்ட் இருக்கணும்? He, she, it. ஓகேங்களா? இந்த இடத்துல இப்போ my father suppose அப்படி சொல்கிறோன்னு வச்சிங்களேன். My father அப்படின்னா ஐயோ அவங்க he she it தானே சொன்னாங்க, my father சொல்லவே இல்லையேன்னு யோசிக்க வேண்டாம். மை ஃபாதருங்கிறது ஹீயா ஷீயான்னு யோசிக்கணும், அவ்வளோதான். ஹீ, அப்போ ஹீ வந்தால் என்ன வரணும்? has to தான் வரணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதுதான் இதனுடைய ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சர் படி நம்ம எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் நம்மளால் பேச முடியும். ஓகேங்களா? Do you understand? இப்போ பாருங்கள், இப்போ வேற ஒரு வேர்ப் வச்சு நம்ம இப்போ பேசலாம். ப்ளே, ப்ளேனா விளையாடு. இப்போ விளையாடுங்கிற வேர்பை வச்சு இப்போ நம்ம எல்லா சென்டென்ஸுக்கும் ஈஸியாக பேச போகிறோம். நீங்களும் பின்னாடி சொல்லிக்கிட்டே வர போகிறீங்க. சொல்லலாம் இல்லைங்களா? நான் விளையாட வேண்டி இருக்கிறது எப்படி சொல்லலாம்? யோசனை பண்ணுங்க, நான் எழுதுறதுக்குள்ள. நான் விளையாட வேண்டும் இல்லைன்னா விளையாட வேண்டி இருக்கிறது, ரெண்டுமே ஒன்று தாங்க. நான் விளையாட வேண்டி இருக்கிறது சொல்லுங்க. நான் விளையாட வேண்டி இருக்கிறது, நான் தான் இந்த இடத்துல சப்ஜெக்ட். நானுக்கு என்ன வருங்க? ஐ. ஐ விளையாட வேண்டி இருக்கிறது. ஐக்கு ஹாவ் வருமா ஹேஸ் வருமா? Have. Very good. I have to விளையாட, I have to play, நான் விளையாட வேண்டி இருக்கிறது. அவ்வளோதாங்க. சூப்பர்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் சப்ஜெக்டை மாற்றி மாற்றி எழுதுகிறேன். அப்போ தான் நீங்கள் ஹாவ் வருமா ஹேஸ் வருமானு உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுதா என்னான்னு உங்களை நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அவன் அவன் அதுபோல் வேர்பையும் மாற்றிடுறேன். அவன் சாப்பிட வேண்டி இருக்கிறது, இல்லைன்னா சாப்பிட வேண்டும் அப்படியே வச்சுக்கலாம். அவன் சாப்பிட வேண்டும். அம்மா வந்து கட்டாயம் நீ சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவன் வந்து எந்த சுச்சுவேஷனில் எடுத்துறான்? அவங்க அவனை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, நீ சாப்பிட்டே ஆகணும்னு. அப்போ அவன் வந்து எந்த மாதிரி சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம்? He has, very good, he has to eat. அவன் சாப்பிட வேண்டும். அவ்வளோதாங்க. அடுத்த சென்டென்ஸ் போலாங்களா? அவர்கள் போக வேண்டும். அவர்கள் போக வேண்டும் இல்லைன்னா போக வேண்டி இருக்கிறது, என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம் தமிழில். அவர்கள் போக வேண்டும், கட்டாயமாக அவங்க போயே ஆகணும். அப்போ என்ன சொல்லலாம்? அவர்கள், அவர்களுக்கு என்ன இங்கிலீஷில்? தே. தே வந்தால் ஹாவ் வருமா ஹேஸ் வருமா? Have. Very good. They have to போக, go. They have to go. அவர்கள் போக வேண்டும் இல்லைன்னா போக வேண்டி இருக்கிறது. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? நாங்கள் தூங்க வேண்டி இருக்கிறது. நாங்கள் தூங்க வேண்டி இருக்கிறது இல்லைன்னா இருக்க, தூங்க வேண்டும், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? தூங்க வேண்டி இருக்கிறது. இதை எப்படி சொல்லலாம்? நாங்கள் தூங்க வேண்டி இருக்கிறது. நாங்கள், வி, விக்கு என்ன வரும்? Have to. We have to sleep. நாங்கள் தூங்க வேண்டி இருக்கிறது. இது கூட டைம் வேணாலும் சேர்த்துக்கலாம். We have to sleep at 10 PM. நாங்கள் 10 மணிக்கெலாம் தூங்கணுங்க, அப்போ தான் எங்களால் காலைல எழுந்திரிக்க முடியும். 10 மணிக்கு தூங்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். We have to sleep at 10 PM. நாங்கள் 10 மணிக்கெலாம் தூங்க வேண்டும், நான் தூங்க வேண்டி இருக்கிறது. இப்போ புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், சப்ஜெக்ட், Have to plus base form of verb 1. Subject இந்த have to யார் யாருக்கெல்லாம் வருவாங்கன்னா I, we, you, they. I have to, we have to, you have to, they have to. ஓகேங்களா? இவங்கெல்லாம் போட்டுக்கிட்டு பக்கத்தில் வேர்ப் 1 போட்டுக்கணும். அடுத்தது பாருங்க, subject. Subject has to plus verb 1. He has to, she has to, it has to, my father has to, இல்லை my mother has to, my sister has to, my brother has to. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம என்ன வேணாலும் அந்த இடத்துல என்ன செஞ்சுக்கலாங்க, சப்ஜெக்டை மாற்றிக்கலாம். என்ன சப்ஜெக்ட் வந்தாலும் நம்ம அதை கண்டுபிடிக்க தெரியணும். Have to வருமா, has to வருமான்னு பார்த்து வேர்ப் 1 போட போகிறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்க, நான் விளையாட வேண்டி இருக்கிறது. I have to play. I have to play. அவன் சாப்பிட வேண்டும், இல்லை அவன் சாப்பிட வேண்டி இருக்கிறது. He has to eat. அவர்கள் போக வேண்டும். They have to go. They have to go. நாங்கள் தூங்க வேண்டி இருக்கிறது. 10 மணிக்கெல்லாம் நாங்கள் தூங்க வேண்டி இருக்கிறது, இல்லை நாங்கள் தூங்க வேண்டும். 10 மணிக்கெல்லாம் நாங்கள் தூங்க வேண்டும். We have to sleep at 10 PM. இப்போ புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது had to பார்க்க போகிறோம். Had to, had to அப்படின்னா பாஸ்டில், had toங்கிறது past tense. Has to, have to வந்து ப்ரெசண்ட்டுக்கு. ஓகேங்களா? இப்போ தானே படித்தோம். Have to, has to இவங்க ரெண்டு பேரும் ப்ரெசண்ட்டுக்கு. இப்போ ஒரு செயலை செய்ய வேண்டி இருக்கிறது அப்படின்னா have to, has to use பண்ணி வேர்ப் ஒன்று போட்டு பேசிக்கணும். இதே had to use பண்ணுறோம் அப்படின்னா அது எப்போ யூஸ் பண்ணலான்னா பாஸ்ட் டென்ஸுக்கு. கடந்த காலத்தில் நான் அந்த வேலையை செய்ய வேண்டி இருந்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு தான். இதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டி இருந்தது, செய்ய வேண்டி இருந்தது. செய்ய வேண்டி இருக்கிறது அப்படின்னா ப்ரெசண்ட், செய்ய வேண்டி இருந்தது அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ். செய்ய வேண்டி இருந்தது. இப்போ இதுக்கு பாருங்க, எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஆல் சப்ஜெக்ட் ஆல் சப்ஜெக்ட்டுக்குமே ஹேட் டு தாங்க வரும். பாஸ்ட் டென்ஸில் எல்லாத்துக்குமே all subject I, we, you, they, he, she, it எல்லா சப்ஜெக்ட்டும் வந்தாலும், எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் சப்ஜெக்டை போட்டு ஹேட் டு போட்டு பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று போட போகிறோம். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய ஸ்ட்ரக்சர். இப்போ பாருங்க, I had to, I had to, we had to, you had to, they had to, he had to. ஏன்னா இப்போ நம்ம எல்லாமே பாஸ்ட் டென்ஸில் சொல்ல போகிறோம். He had to, she had to, it had to. ஓகேங்களா? இது எல்லாமே இப்போ பாஸ்ட் டென்ஸில் ஒரு வேலை செய்ய வேண்டி இருந்தது. இப்போ நம்ம ஃப்ரெண்டு கேட்பாங்க, நம்ம விளையாட வரோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்திருப்போம், நம்மளால் போக முடிஞ்சிருக்காது. ஏன்டா நேற்று நீ வரல அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன சொல்லணும்? எனக்கு படிக்க வேண்டி இருந்தது, அதனால் நான் வரல. படிக்க வேண்டி இருந்தது கட்டாயமாக நம்ம மிஸ் நம்மளை படிக்க சொல்லியிருப்பாங்க, அடுத்த நாள் நம்ம ஸ்கூலுக்கு போயே ஆகணும். இப்போ படிக்க வேண்டிய சூழல் இருந்ததுனால நம்ம அங்கே விளையாட போகலை. ஓகேங்களா? பாஸ்டில் ஒரு வேலை செய்ய வேண்டி இருந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஹேட் டு யூஸ் பண்ணி பேசணும். ஓகேங்களா? I had to study, I had to study, எனக்கு படிக்க வேண்டி இருந்தது, அதனால தான் என்னால் விளையாட வர முடியல அப்படின்னு சொல்கிறோம். We had to study, நாங்கள் படிக்க வேண்டி இருந்தது. You have to study, நீங்கள் படிக்க வேண்டி இருந்தது. They had to study. இந்த இடத்துல நம்ம என்ன வேணாலும் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? He had to travel, எனக்கு பயணம் செய்ய வேண்டி இருந்தது, அதனால் என்னால் அங்கே வர முடியல. He had to travel. She had to watch TV. She had to watch TV, அவளுக்கு டிவி பார்க்க வேண்டி இருந்தது. It had to என்ன சொல்லாங்க, ரைட். என்ன வேர்பு வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், I had to study, நான் படிக்க வேண்டி இருந்தது. We had to study, நாங்கள் படிக்க வேண்டி இருந்தது.
You have to study, நீ படிக்க வேண்டி இருந்தது. They had to study, அவர்கள் படிக்க வேண்டி இருந்தது. He had to travel. இந்த இடத்துல நான் வேர்பை மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம வேர்பை மாற்றி மாற்றி எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் நம்மளால் பேச முடியுங்க. He had to ட்ராவல்னா அவனுக்கு பயணம் செய்ய வேண்டி இருந்தது. She had to watch TV, அவளுக்கு டிவி பார்க்க வேண்டி இருந்தது. It had to write, அதுக்கு எழுத வேண்டி இருந்தது. இந்த மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்தால் have to, has to use பண்ணி ப்ரெசண்ட்டில் இப்போ நிகழ்காலத்தில் ஒரு செயல் செய்ய வேண்டி இருக்கிறது அப்படிங்கும்போது have to, has to use பண்ணி வேர்ப் ஒன்று ஒன்று போட்டு பேசலாங்க. ஹேட் டு வந்து பாஸ்ட் டென்ஸுக்கு தான் வரும். எப்போ வேர்ப் ஒன்று வச்சு நம்ம பேசிக்கணும். அது ஹேட் டுவாக இருந்தாலும் சரி, ஹேஸ் டுவாக இருந்தாலும் சரி, ஹேட் டுவாக இருந்தாலும் சரி, வேர்ப் ஒன்று தான் வரும். எல்லாத்துக்குமே வேர்ப் ஒன்று தான் வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எல்லா சப்ஜெக்ட்னா என்னென்னது? I, we, you, they, he, she, it. இதுதான் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஹேட் டு வந்து வேர்ப் ஒன்று வரும். செய்ய வேண்டி இருந்தது. இதுதாங்க பாஸ்ட். இதுதான் என்னங்க பாஸ்ட் டென்ஸில் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, உங்களால் பேச முடியும். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.